தோழர்களே, நீங்கள் தீவிரமாக சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். உங்கள் சட்டையிலையோ வேட்டிலேயோ கொஞ்சம் சாணி பட்டுடுச்சுன்னா உடனே துள்ளி கழுவுந்து பத்தாதுன்னு சோப்பு போட்டு தேய்ச்சி அது நாத்தம் போகிற வரைக்கும் கசக்கிறோம். ஆனால் கொஞ்சோண்டு சாணியை எடுத்து உருண்டை பண்ணி வச்சு இதுதான் பிள்ளையார் உழுந்து கும்பிடு அப்படின்னு சொன்ன உடனே கன்னத்தில் அடிச்சுக்கிட்டு குப்புற உழுந்து கும்பிட்றோம். தெருவில் போகும்போது யாராவது தாய்மார்கள் குப்பையில் கொட்டுற சாம்பல் வந்து காற்றுல பறந்து நம்ம மேலே பட்ட உடனே ஆத்திரம் பொங்கிக்கிட்டு ஒரு பொம்பளை புள்ள அப்படின்னு கூட பார்க்காம குப்பையை கொட்டின சாம்பல் மேலே பட்டுச்சு அப்படிங்கிறதுக்காக முறைச்சி பார்த்து இன்னும் விட்டா கொஞ்சம் வேண்டாத வார்த்தையெல்லாம் விட்டுட்டு போகிற அதே மனுஷன் அடுத்த தெருவில் காளி தேவியோட உருவம் அப்படின்னு பரட்டை தலையோட மஞ்சள் துணியோட வேப்பலை கொத்தோட ஆடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு ஒரு புடி சாம்பல் எடுத்து அவன் மூஞ்சில் அடித்த உடனே, அம்மா தாயே இன்னொரு அடி அடி தாயே, என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கூட இதே மாதிரி அடித்து பிரசாதம் கொடுத்தாயே அப்படின்னு தலையை குனிஞ்சு கும்பிட்றான். இதன் மூலமாக அவனுடைய பகுத்தறிவை நாம் எடை போட முடியுது. அதாவது தன்னுடைய பகுத்தறிவை பயன்படுத்தும் போது அது அவன் சட்டையிலையோ வேட்டியிலையோ பட்டது சாணியாகவும் மேலே கொட்டினது சாம்பலாகவும் அவனுக்கு தோன்றி அதோடைய ஆபாசங்கள் அதனுடைய அழுக்கெல்லாம் அவனுக்கு புரிஞ்சுது. அதனால் அதை வெறுக்கிறான். ஆனால் பகுத்தறிவு இல்லாத நேரத்தில், அதாவது பக்தி இருக்கும்போது, பக்தி வந்தால் புத்தி போகும், புத்தி வந்தால் பக்தி போகும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். அப்படி இந்த புத்தி கெடும்போது, அதாவது இந்த பகுத்தறிவு பக்தி அப்படிங்கிற களிம்புல மூடப்படும் போது அது வந்து சாணி அவனுக்கு கடவுளாகவும் சாம்பல் அவனுக்கு கடவுளுடைய பிரசாதமாகவும் தெரியுது. சாதாரணமாக பொம்பளைங்க கடைக்கு போனால் சின்ன திருகாணி மாதிரி ஒரு நகை வாங்கினா கூட அந்த கடைக்காரனை படாத பாடுபடுத்திடுறாங்க. இது எடை சரியாக இருக்குதா, நீடிச்சு உழைக்குமா, இதுக்கு முன்னாடி இதே கடையில் வாங்கின அந்த நகையோட நிலை என்ன, இப்படியெல்லாம் 100 கேள்வி கேட்டுட்டு தான் அந்த திருகாணி வாங்குறாங்க. அதே மாதிரி தான் இந்த துணி கடைக்கு போகிறவங்களும், இது என்ன கைத்தறியா மில்லா, இது எத்தனை நம்பர் நூல், இது வெளுக்காமல் இருக்குமா, இல்லைன்னா அடுத்த கடையில் இருக்கிற விலையை விட இந்த கடையில் கெஜத்துக்கு எவ்வளவு கம்மி அதிகம், இந்த அளவுகோல் சரியாக இருக்குமா, இப்படியெல்லாம் கேட்டுட்டு 2 கஜம் துணி வாங்குறத நாம் இப்போ கூட சாதாரணமாக கடை தெருவில் பார்க்க முடியும். ஆனால் இவ்வளவு கேள்வியும் ஆராய்ச்சியும் அங்கே தான் தெம்படுதே தவிர வீட்டுக்கு வந்த உடனே சாணி உருண்டை முன்னாடி உழுந்து கும்பிட்றோம். கோயிலுக்குள்ளே அடி அடிச்சு வச்ச உடனே நிற்கிற கல்லையெல்லாம் சாமின்னு கும்பிட்றோம். கொஞ்சம் கொஞ்சம் கேள்வியும் ஆராய்ச்சியும் கொண்டு பகுத்தறிவை கொண்டு துளி ஆராய்ஞ்சா போதும், எல்லாம் கருங்கல் அப்படிங்கிறது அவனுக்கு புரிஞ்சிடும். ஏழை பாமர மக்கள் தான் இதை பற்றி சிந்திக்கிறது இல்லை அப்படின்னாலும், படித்தவன் அறிவாளி அப்படின்னு சொல்கிறவன் கூட இதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. படித்த அறிவாளி கூட கடவுள் சொன்னது, ரிஷி சொன்னது, சாஸ்திரத்தில் இருக்குது அப்படின்னா உடனே முட்டாளாயிடுறான். கடவுள் என்ன சொன்னார், ஏன் சொன்னார், எப்படி சொன்னார், எதுக்காக சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் சிந்திக்கிறதே கிடையாது. மேல்நாட்டுக்காரன் கூட தான் உடுத்துறான், அயல்நாட்டில் போய் தான் கல்வி கற்றுக்கிட்டு வர்றான். மேல்நாட்டு விஞ்ஞான ஆராய்ச்சியை படிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு செஞ்சு படிச்சுட்டு வர்ற பட்டதாரி கூட இங்கே வந்த உடனே பிள்ளையார் கோயிலை பார்த்த உடனே அவசரமாக கால் செருப்பு கட்டிட்டு தொப்பி எடுத்துட்டு நெத்தியில் சாம்பல் அடிச்சுக்கிறான். ஆராய்ச்சிக்குன்னே அயல்நாடு போனவங்க கூட இங்கே இருக்கிற இந்த கடவுளுங்களையும் மதத்தை பற்றி கொஞ்சம் கூட தம் புத்தியை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறது இல்லையே.
அதனால்தான் இங்கே இல்லாத கல்வி முறைகள்லாம் மேல் நாடுகளில் காணப்படுது. இங்கே இருக்கிற மாதிரி பாழா போன கடவுள்களும் சாஸ்திர புராணங்களும் விஞ்ஞானிகள் அதிகமாக இருக்கிற விஞ்ஞானம் முன்னேறுகிற நாட்டில் இல்லை. அதனால்தான் அங்கே ஆராய்ச்சி தங்கு தடை இல்லாமல் வளர்ந்துக்கிட்டே வருது. இல்லைன்னா இதெல்லாம் அங்கே இருந்திருந்தா இவ்வளோ நாளுக்கு அதை விட்டு வச்சிருக்கவும் மாட்டாங்க. கடவுள் அவதாரம், மகான், ரிஷி, மகாத்மாக்கள் இவங்கெல்லாம் எதை கண்டுபிடிச்சாங்க யோசித்து பாருங்க. இந்த பேர்லாம் அவங்களுக்கு உண்டாக என்னத்துக்கு காரணம்? அவங்க சொன்னதுதான் முடிஞ்ச கதையா? அவங்க உடம்புலையும் ரத்தம் தானே ஓடிச்சு. அவங்க சிறுநீர் கூட பன்னீரும் ஜவ்வாதும் வாசனையை அடிச்சுதா, இல்லை நம்மள மாதிரியே நாத்தம் அடிச்சுதா? இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் யோசனை செஞ்சால் கூட போதும். எல்லா கற்பனைகளும் காட்டு மிராண்டிகள் உருவாக்கியது அப்படிங்கிறது விளங்கும்.